Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
பொண்ணு பார்க்க வரும்போது கல்யாண பொண்ணு தானே காஃபி கொடுப்பாங்க.
ஆனா கல்யாணம் ஆன பொண்ணு காஃபி கொடுப்பாளா?
What? Aachi Royal Gulab Jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
பொண்ணு பார்க்க வரும்போது கல்யாண பொண்ணு தானே காஃபி கொடுப்பாங்க.
ஆனா கல்யாணம் ஆன பொண்ணு காஃபி கொடுப்பாளா?
What? Aachi Royal Gulab Jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்களுடைய வாழ்க்கை ரகசியம், உங்க வாழ்க்கையுடைய தத்துவம். 15 வயசு, 25 வயசு, 35 வயசு, 45 வயசு, 55 வயசு வரைக்கும் உங்க வாழ்க்கை நிலவரம் என்னென்ன வயசுல எந்தெந்த விஷயத்தை நீங்க ஃபேஸ் பண்ண போறீங்க, யார் யாருக்கெல்லாம் யோகம் வருது, யார் யாருக்கெல்லாம் கஷ்டம் வருது, எந்த ராசிக்காரங்களுக்கு மைண்டு டிப்ரெஷன் ஆகுது, இப்படி யோகங்களே வரக்கூடிய தருணம் எத்தனை வயசுக்கு கேட்கறத தெளிவா பார்க்கலாம். மேச ராசி உள்ள பெண்களுடைய தன்மை. நம்பர் 1 ராசி ஸ்தர ராசி, நெருப்பு ராசி. உங்க மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். முருகக் கடவுளுடைய அனுகிரகம் பிறந்தவங்க. வீடு, நிலம், சொத்து, சுகங்கள்லாம் இந்த மேசராசி பெண்களுக்கு பொதுவாகவே உண்டு. மேசராசியில 3 நட்சத்திர பாதங்கள் பலமாவே இருக்கு. அஸ்வினி, பரணி, கிருத்திகை. அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான், பரணி நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான், கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரிய பகவான். அப்ப ஞானக்காரகன் இருக்காரு, கலத்திரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இருக்காரு, சிவபெருமான் சொல்லக்கூடிய சூரிய பகவான் இருக்குது. நீங்க ஆணா பிறக்க வேண்டிய ஜாதகம், பொண்ணா பிறந்துட்டீங்க. இந்த முதுகுத்தண்டு உங்களுக்கு பலம் வாய்ந்தது, பல்லு நாடி நரம்பெல்லாம் பலன் வாய்ந்தது உங்க ஜாதகத்துக்கு. மேச ராசியில உள்ள பெண்கள் பொதுவாகவே மேசராசிக்கு அதிபதி செவ்வாயா இருக்கிறனால கோபக்காரங்க நீங்க, குணமுள்ள கோபக்காரங்க. இன்னும் சொல்ல போனா தைரியம் நிறைஞ்சவங்க, பக்குவமா இருக்கக்கூடிய தன்மைலாம் உங்களுக்கு தான் உண்டு. அழகுலையும் சிறந்திருப்பீங்க, அறிவிலையும் சிறந்திருப்பீங்க, படிச்ச பண்புள்ள அரசாளக்கூடிய தருணமும் உங்க ஜாதகத்துல உண்டு. ஆனா நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா 25 வயசுக்குள்ள உங்க வாழ்க்கை உங்களுக்கு கல்யாணமே ஆயிடும்.
சுகபோகமான ஒரு கல்யாணம் கூட நடந்துட்டு போயிடும். சிறு வயசுலேயே கூட உங்களுக்கு கல்யாணங்கள் நடந்துட்டு போயிடும். ஆனா ஏமாறுவீங்க. ஏமாற்றாம வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு போனீங்கன்னா உங்க வாழ்க்கை உச்ச நிலை. ஒரு டாக்டரா வரலாம். சின்ன வயசுல இருந்தே கலைத்துறையில பிரகாசிக்கக்கூடிய ஒரு தருணங்கள் வரலாம். நாடும் ஆளலாம், வீடையும் ஆளக்கூடிய அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான வாழ்க்கை இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இப்படி ஏசி காத்துக்குள்ள இருந்து நின்று வேலை பார்க்கக்கூடிய தருணமும் உங்க ஜாதகத்துல உண்டு. ஆனா மேசராசியில உள்ள பெண்கள் தான் பாவம். ஏன் பாவம் கேட்டீங்கன்னா, 25 வயசுக்குள்ளேயே ஆசை சொல்லக்கூடிய காதல் சொல்லக்கூடிய நோயில நீங்க மாட்டிக்குவீங்க. உங்க வாழ்க்கையே கோழி முட்டையாயிடும். தாயி தகப்பனை மீறி இந்த காதல் சொல்லக்கூடிய நோயில மாட்டிக்கிட்டீங்கன்னா சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணிடுவீங்க. சீக்கிரமும் குழந்தை பெற்றுருவீங்க. அந்த குழந்தைய வளர்த்து வாலிபமாக்குறதுக்குள்ள உங்க வயசும் ஆயிடும். அதே போல மேசராசியில உள்ள பெண்கள் 25 27 வயசு வரைக்கும் உங்க குடும்பத்துல சந்தோஷமா வாழுவீங்க. உங்க குழந்தைங்க மேசராசியில உள்ள குழந்தைக்கு 5 வயசோ 10 வயசோ ஆயிடுச்சுன்னா, ஒரு 25 30 வயசு ஆயிடுச்சுன்னா உங்க மாமியாருக்கும் உங்களுக்கும் ஆகாது. ஏழாம் பொருத்தமா இருக்கும். கஷ்டப்படுவீங்க. உங்க வீட்டுக்காரர் உங்க பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு காசு பணத்துக்கு ஓடி ஆடி போய் அலைஞ்சு திரிஞ்சு படிக்க வைப்பாங்க. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டிய நீங்க ஒரு பேக் எடுத்து வேலைக்கு போவீங்க. தான் குடும்பத்தை ஸ்டெபிளைஸ் பண்ணணுமேன்னு சொல்லி வேலைக்கு போகக்கூடிய தருணமும் உங்க ஜாதகத்துல ஒரு 25 வயசுக்குள்ளேயே வரக்கூடிய நேரமும் உண்டு. ஆனா இருந்திருந்தாலும் 25 வயசு 30 வயசு ஆகும்போது உங்களுடைய சொத்து, உங்க புருஷன் வீட்டு சொத்துல ஒரு பிரச்சனை ஒண்ணு வரும். அது மாமியாருக்கும் மாமனாருக்கும் உங்களுக்கும் ஆவாதுன்னு ஒரு பக்கம் சொன்னா அந்த சொத்து பிரச்சனை உங்க குடும்பத்தையே தனியா கொண்டு போயிடும். அப்பையும் நீங்க வாழதான் செய்வீங்க. எப்படியாவது நம்ம வாழ்க்கைய வாழ்ந்துணுமே, தான் கணவனுக்கு ஈக்குவலா சம்பாதிக்கணுமே சொல்லக்கூடிய ஆதங்கத்துல 2 ரூபாய் வட்டிக்கு வாங்கி 3 ரூபா வட்டி 4 ரூபா வட்டிக்கு கொடுப்பீங்க. நல்லா தான் ஓடிக்கிட்டு இருக்கோம், திடீர்னு நின்று போயிடும். அதுலயும் நீங்க மாட்டிக்குவீங்க. முடிஞ்ச அளவுக்கு மேச ராசியில உள்ள பெண்கள் இங்க வாங்கி இங்க கொடுக்க வேண்டிய பிசினஸ் பண்ணாதீங்க. ஏதோ கல்லு மண்ணு சுமந்தாது தான் குடும்பத்துக்கு கஞ்சி ஊத்தக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு வருமானத்தை இருந்தா அதோட ஓடிக்கிட்டு போயிடுங்க. 40 வயசு, 35ல இருந்து 40 வயசுக்குள்ள உங்க ஆரோக்கியத்தை நீங்க பார்க்கணும்.
திடகாத்திரமான கல்லு மாறி இருந்த உடம்புக்கும் உள்நோய் வரும், வாதம் விவாதங்கள் வரும், சூனியங்கள் உங்களுக்கு பண்ணுவாங்க. இத்தனை வருஷம் நம்ம எப்படி வாழ்ந்தோன்னு தெரியாம உங்க வாழ்க்கைக்கு உங்க சொந்த பந்தமே உங்களுக்கு சூனியம் பண்ணுவாங்க. அதோடைய விளைவு தான் உள்நோய், மனநோய் வந்து வீட்டில் கிடக்கக்கூடிய ஒரு தருணத்துல நீங்க இருப்பீங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். உங்க பிள்ளை கணவன் மேல அளவு கடந்த பாசக்காரங்க நீங்க. ஆனா உங்களையோ உங்க குடும்பம் உங்க பிள்ளைங்களையோ உங்க கணவனையோ யாராவது எவராவது சொன்னா அதை வந்து பாருன்னு சொல்லக்கூடிய சண்டை போடக்கூடிய தைரியமும் நீங்க தான். கடைசி வரைக்கும் வாழ்நாள் முழுதும் தன்னுடைய பசங்களுக்கும் தான் கணவனுக்குன்னே வாழ்க்கையை ஓட்டிட்டு போயிடுவீங்க. அடுத்தவன் சொத்து அடுத்தவன் பொருள் அது மேல ஆசையே இல்லாத ஒரு ஜாதகம் யாருன்னா மேச ராசிக்குள்ள பெண்கள். மேச ராசியில உள்ள பெண்களை கேட்டா மற்ற ராசிக்காரங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். திடகாத்திரியமான ஒரு ராசி பெண்கள். வீட்டுக்கு எப்படி அஸ்திவாரமா அந்த மாதிரியான ஒரு திடகாத்திரியம், பிளானு, வழிமுறைகள் சொல்லக்கூடிய ஒரு பெண்களை மதிச்சு நடங்க. பெண்ணே தெய்வம். நீங்க வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் நம்ம முருகன், வடபழனி முருகன். ஒரே ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை, அது காலையிலேயோ சாயந்தரமோ அந்த எம்பெருமான் முருகக்கடவுட வடபழனி ஆண்டவனை போய் நீங்க பார்த்தீங்கன்னா படிச்சுக்கிட்டு இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியான தப்பான இன்டென்ஷன் வராது. தாயி தகப்பனுக்கு அவமானம் ஏற்படுத்தி கொடுக்காது. ஒரு குறிப்பிட்ட வயசு 29 30 வயசுக்கு மேலதான் கல்யாண காட்சிகள் நடக்கக்கூடிய தருணமும் உண்டு. படிங்க, நல்ல வேலை பாருங்க, சம்பாரிங்க, தான் தாயி தகப்பன் வருங்காலத்துக்கு உண்டான அமைப்பா பக்குவம் பண்ணுங்க. நீங்க கும்பிடக்கூடிய தெய்வம் எம்பெருமான் வடபழனி முருகன் ஆண்டவர் கோவில். ஒரு நாள் போங்க, உங்களுடைய வாழ்க்கையே தரம் உயர்ந்து போகும். எந்த லீகல் பிரச்சனை, எந்த பிரச்சனை, எந்த நோய், கடன், பயம் எதுலையும் மாட்ட மாட்டீங்க. தெளிவா இருப்பீங்க வடபழனி முருகன் கோயிலுக்கு போனீங்கன்னா. மேசராசி பெண்கள் அனைவர்களுக்கும் சுபிக்ஷம் கிடைக்கணும், ஐஸ்வர்யம் கிடைக்கணும், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.